வாங்க, ரவை அப்பம் கேட்டுக்கிட்டே இருந்தீங்களா, அந்த அப்பத்தை பார்த்துடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் வந்து டம்ளரோ உலக்கோ கிண்ணமோ அதில் ஒரே ஒரு கப்பு ரவை எடுத்துக்கோங்க. வறுத்த ரவையாக இருந்தாலும் சரி, வறுக்கிற வறுக்காத ரவையாக இருந்தாலும் சரி. நான் ஒரு சின்ன கிண்ணத்தில் வறுக்காத ரவை தான் எடுத்துக்கேன். நீங்கள் எந்த ரவை வேணுமாலும் எடுத்துக்கங்க. அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இந்த ரவை எந்த அளவுக்கு எடுத்துருக்கோமோ அதே அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துக்கோங்க. அந்த பாலையும் அந்த ரவையில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கரண்டியை போட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி தட்டை போட்டு மூடி ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் கண்டிப்பாக ஊற வச்சுருங்க. அதுக்குள்ளே சுபாவுக்கு டீ டைம் வந்துருச்சு. கலையரசி அம்மா சமைச்சிக்கிட்டு இருக்கு. நான் போய் டீயை குடிச்சிட்டு வந்துடுறேன். ஓகேவா? நீங்கள் அதுக்குள்ளே டீயை குடிச்சிட்டு வந்துடுங்க. பதினஞ்சு நிமிஷம் ஆகட்டும். பதினஞ்சு நிமிஷம் கழித்து வந்து பார்த்தா சூப்பராக நல்லா பொது பொதுன்னு ஊறி செம்மையாக இருக்காங்க பாருங்கள். அப்படியே பாலெல்லாம் குடிச்சிட்டாங்க. இவங்க எல்லா பாலையும் குடிச்சிட்டாங்க. இப்போ கரண்டியை வச்சு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். எனக்கு ஒரே ஒரே ஒரு வாட்டி அரைக்கிற மாதிரி தான் வந்துச்சு. உங்களுக்கு ரெண்டு வாட்டி அரைக்கிற மாதிரி வந்தால் நீங்கள் ரெண்டு வாட்டி அரைச்சிக்கோங்க. நான் ஒரே வாட்டியில் பெரிய ஜார் எடுத்து வச்சு அதில் கொட்டிட்டேன். நல்லா அதில் சேர்த்துட்டு ரெண்டு மூணு வாட்டி சுற்றுனீங்கன்னா நல்லா ஊறி இருக்காங்கல்ல, அதனால நல்லா அரைஞ்சிருவாங்க. இவங்களை நல்லா சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு பார்க்கலாம். அடுத்து என்னென்ன சேர்க்கணும் அப்படிங்கிறத அரைச்சதுக்கப்புறம் சொல்கிறேன். ஓகேவா? அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு பார்க்கலாம். சீக்கிரம் போய் அரைச்சி எடுத்துகிட்டு வாங்கம்மா அப்படிங்கிற மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ அரைச்சாச்சு. இப்போ இதில் என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துடலாம். இது அரைச்சதுக்கப்புறம் நல்லா நைஸாக அரைச்சி வச்சு பாருங்கள். ஒரு கப்பு கோதுமை மாவு, அதை நம்ம கிண்ணத்தில் ரவை இருந்தோம்னா அதே அளவுக்கு சேர்த்துக்கலாம். இல்லாட்டி குழம்பு கரண்டி பெரிய கரண்டி இருக்குல்ல, அதில் ஒரு கரண்டி சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு ஒரு கரண்டி, பச்சரிசி மாவு ஒரு கரண்டி. எப்போதுமே இனிப்பு எடுத்து கொடுக்குறதுக்கு ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கணும். நல்லா ஒரே ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு இந்த பணியாரத்துக்கு தேவையான வெல்லம் நல்லா பொடிசு பொடிசாக்கிருங்க வெல்லத்தை. ஏன்னா மிக்சியில் அரைக்காதெல்லாம் நல்லா பொடிசாக்கி அதில் சேர்த்துங்க. சேர்த்துட்டு மணத்துக்காக ரெண்டே ரெண்டு வே ஏலக்காய் சேர்த்துங்க. இப்போ இதை அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக பால் ஊற்றிக்கலாம். கலையரசி வந்து பால் தீர்ந்து போச்சு, டீ போட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஊற்றி அரைச்சிக்கிட்டேன். தோசை மாவு பதத்துக்கு பார்த்துங்க, இந்த பதத்துக்கு பார்த்துக்குங்க. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. டீ குடிக்கிற டம்ளர் எடுத்துக்கோங்க. அந்த டம்ளரில் முக்கால் டம்ளர் ஊற்றிக்கோங்க. கலையரசி அம்மா சமையல் வேலையை முடிச்சுட்டு அடுப்பை விட்டுட்டாங்க. நம்ம இப்போ அடுப்பு பக்கம் போகலாம். எல்லாம் ரெடியாக இருக்குது. பணியாரம் சுட போகிறோம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி வானலி வச்சு ஆயிலை ஊற்றியாச்சு. ஆயில் நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஆயில் வந்து எவ்வளோக்கெவ்வளோ ஹீட் ஆகுதோ அவ்வளோக்கெவ்வளோ பணியாரம் நல்லா உப்பிக்கிட்டு வரும். அதனால் வந்து நல்லா ஆயிலை ஹீட் பண்ணிவிட்டு அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க. வீட்டில் ஏதாவது டிஃபன் பாக்ஸ் மூடி இருந்தால் எடுத்துக்கோங்க. சின்ன மூடியாக எடுத்துக்கோங்க. அந்த மூடியை எடுத்து அந்த ஆயிலுக்குள்ளே போட்டுருங்க. ஆயிலுக்குள்ளே போட்டு நல்லா மூடி ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனோன்னே அரிகரண்டி இருக்குல்ல, அப்பளம்லாம் பொரிப்போம்ல, அந்த அரிகரண்டியை உள்ளார விட்டு அந்த கிண்ணத்தை மெதுவாக அப்படியே தூக்குங்க. தூக்கிக்கிட்டு கொஞ்சம் ஆயிலோட எடுத்துக்கோங்க. மூடியை நம்ம எடுத்து வச்சுருக்கோம் டம்ளரில், அவங்கள கொஞ்சோண்டு ஊற்றி விட்டு அப்படியே உள்ளே இறக்கி விடுங்க. அப்படியே புசு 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 புசுன்னு வராங்க பாருங்க. இதோட நான் இந்த வீ இந்த அப்பத்தை வந்து மூணாவது வாட்டி செய்கிறேன். சென்னையில் ரெண்டு வாட்டி கிச்சனில் செஞ்சாச்சு, சுபா கிச்சனில். இன்றைக்கி கலையரசி கிச்சன்லையும் செஞ்சு காமிச்சாச்சு. வீடியோ முழுசாக பார்க்காம அந்த அப்பத்தை எப்படி செஞ்சீங்க எப்படி செஞ்சீங்கன்னு கேட்குறீங்க. வீடியோ பார்த்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. இன்ன வரைக்கும் இந்த ஒரு வீடியோவுக்கு மட்டும் தான் கமாண்ட் வந்துக்கிட்டே இருக்குது. நான் போட்டு ஆறு மாதம் ஆனாலும் அதனால திருப்பி ஒரு வாட்டி செஞ்சு காமிக்கலாம் தெரியாதவங்களுக்கு அப்படின்னு மறுபடியும் செஞ்சு காமிச்சாச்சு. நல்லா புசு புசுன்னு கிளம்பி வந்துட்டாங்க பாருங்க. இப்போ இதை எடுத்துகிட்டு நான் இன்னொரு அப்பத்தையும் ஊற்றி உங்களுக்கு காமிக்கிறேன். அதுவும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஈஸியான வேலை தான். ரவையை ஊற வச்சு அரைக்கிற வேலை மட்டும்தான். எண்ணெய் இருந்துச்சுன்னா டக்குன்னு செஞ்சு ஈவினிங் ஸ்நாக்ஸாக குட்டீஸ்களுக்கெல்லாம் கொடுத்துடலாம். இவன் புஸ்ஸுன்னு கிளம்பிட்டாங்க. இப்போ உங்களை எடுத்து முடிச்சுட்டு அடுத்து அதே மாதிரி நான் எப்படி ஊற்றுறேன்னு பாருங்கள். அப்படியே எடுத்து வச்சிட்டிங்கன்னா எண்ணெய் நல்லா வடிஞ்சிருவாங்க. எண்ணெயே குடிக்காது, சூப்பராக இருக்கும். மூடியை மறுபடியும் இதே மாதிரி எடுத்துக்கோங்க. மீதி இருக்கிறதே ஊற்றிக்கோங்க. நீங்கள் வந்து கரண்டியில் வந்து மொண்டு மொண்டு ஊற்றோம்ல, அது மாதிரி கூட ஊற்றுறதுனால ஊற்றுங்க. இது அழகாக நல்லா ரவுண்டாக பஃபியாக வரும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேன்னு தான் இப்படி செஞ்சு காமிச்சேன். அதான் இந்த வீடியோவில் எல்லோரும் எப்படி செஞ்சு எப்படி செஞ்சு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. இப்போ ரெண்டாவது வாட்டி சுட்டாச்சு. பஃபியாக எப்படி கிளம்பி வந்துட்டாங்க பாருங்க. இப்போ இவங்களையும் எடுத்து வச்சுக்கலாம். சூப்பராக கிளம்பி வந்திருக்காங்க. இவங்களையும் எடுத்து வச்சுட்டு சுபா வந்து ஃபுல்லாக சுட்டு காமிச்சோன்னா எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். இது ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருக்கேன், பெரிய வீடியோலையும் போட்டாச்சு. மூணாவது வாட்டி ஷார்ட்ஸில் நாலு வாட்டி போட்டாச்சு. கண்டிப்பாக பார்த்துட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்துட்டு அப்பத்தை சுட்டு நீங்களும் வீட்டில் சாப்பிடுங்க. குட்டீஸுங்களுக்கு செஞ்சு கொடுங்க. எல்லா அப்பத்தையும் சுட்டாச்சு, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் ஒரு அப்பத்தை எடுத்து சு பிச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். அவங்க பாருங்கள், நல்லா சூடாக இருக்குது, நல்லா தொட முடியல. சரி ஃபோனு ஊதி விட்டுட்டு அதை பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக எடுத்து மெதுவாக அப்படியே பிச்சுட்டேன். அங்கே பாருங்கள், எதில் அதெல்லாம் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே பாய், நன்றி, வணக்கம்.